நற்கிரியை என்னில் துவங்கியவர் முடிவு பரியந்தம் நடத்திடுவார். அழைத்த நாள் முதல் இன்று வரை உம் வாக்கில் ஒன்றும் தவறவில்லை. உடைக்கப்பட்ட நேரத்திலும் உம் கைப்பிடி இறுக்கம் குறையவில்லை.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் ஆறாம் வசனங்களிலே, உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று பவுல் சொல்கிறார். இதிலே ஆண்டவருடைய ஒரு அருமையான ஒரு கிரியையை நாம் பார்க்கிறோம். அவர் எப்பேற்பட்டவர்? அவர் நற்கிரியையை தொடங்குகிறவர். நற்கிரியை தொடங்குகிறவர், அதை முடிய நடத்தி வருகிறவர். அதுதான் மிகவும் ஒரு பெரிய நல்ல அருமையான காரியம். இந்த நம்பிக்கை நமக்கு தேவை. நற்கிரியை தொடங்கினவர் ஆண்டவர், அதை நிறைவு செய்யவும் அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த நம்பிக்கை நம்மிலே இருக்கும் பொழுது நாம் ஸ்தோத்தரித்து நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடந்து செல்லலாம். ஆண்டவர் அந்த கிருபையை இந்த நாட்களிலே நமக்கு தருவாராக. நம்முடைய வாழ்க்கை ஒருவேளை பலவிதமான சோதனைகளாலே அடிபட்டு சிதறப்பட்டு கிடக்கலாம். ஆனால் ஆண்டவர் நம்மிடத்திலே நற்கிரியை தொடங்கிவிட்டால் நிச்சயமாக அவர் முடிப்பதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அந்த வல்லமையுள்ள தேவனுடைய கரங்களிலே நம்மை அர்ப்பணிப்போம். லிசா சாய்ரா என்பவர் தொற்று நாட்களிலே வீட்டிலே அடைபட்டு கிடந்த பொழுது குடும்பமாக ஒரு புதிய ஒரு புதிர் விளையாட்டை மேற்கொண்டார்கள். அதிலே பதினெட்டாயிரம் சிறிய சிறிய துண்டுகள் இருந்தது. அவை அனைத்தையும் அவர்கள் இணைத்து ஒரு அழகிய ஒரு வடிவமுள்ள ஒரு படத்தை அவர்கள் உருவாக்க வேண்டும். இது மிகவும் கடினமான காரியம். அந்த சிதறி இருந்த துண்டுகளை அவர்கள் இணைத்து ஐந்து மாதங்கள் குடும்பமாக இந்த காரியத்தை செய்து கடைசியிலே அவர்கள் முழுமையான அழகான ஒரு படத்தை அவர்கள் பெற்றார்கள். ஆம் பிரியமானவர்களே, அதுபோலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் சிதறி இருக்கிற துண்டுகள் போல நம்முடைய வாழ்க்கை அநேக சமயங்களிலே காணப்படலாம். ஆனால் அந்த வேலையை தொடங்கின ஆண்டவர் நிச்சயமாக அவர் நிறைவாக்குவார். ஒரு அழகான பாண்டமாக நம்மை வனைந்து ஒரு அழகான ஒரு பாத்திரமாக ஆண்டவர் நம்மை எடுத்து பயன்படுத்துவதற்கு போதுமானவராக இருக்கிறார். ஆகவே அவருடைய கரங்களிலே நம்மை ஒப்பு கொடுப்போம். அப்பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம் மூலமாக பெரிய காரியங்களை செய்வார். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் எங்களை உம்மை போல ஆக்குற முயற்சியிலே அதிக கவனம் எடுத்து சிதறி இருக்கிற எங்களுடைய எல்லா காரியங்களையும் ஒன்றாக்கி ஒரு அழகான உருவமாக, உம்மை மகிமைப்படுத்துகிற ஒரு உருவமாக, உம்மை உலகத்துக்கு காண்பிக்கிற ஒரு பாத்திரமாக நீர் வனைந்து கொண்டிருக்கிறீர். அதை நாங்கள் உணர்ந்தவர்களாக எங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் உம்முடையவர்களாக தொடர்ந்து ஜீவிப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். எங்களிலே நற்கிரியை தொடங்கினவர் அதை முடிவு பரியந்தம் நடத்துறதுக்கு நீ வல்லமையுள்ளவராக இருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.